10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
தமிழ்நாடு அரசு நிகழ்ச்சி, மத்திய அரசுடைய ஒப்புதல், மத்திய அரசுடைய கௌரவம் ரெண்டும் சேர்ந்து நடக்குது, அவ்வளவுதான். அவங்களும் வந்து கௌரவப்படுத்துறாங்க. அவங்க வந்து நினைவிடத்துக்கு போனாங்க, அஞ்சலி செலுத்துனாங்க. ராஜ்நாத் சிங் அவர்கள் பெருந்தன்மையை காட்டி முழு அந்த வார்த்தையை தமிழக முதலமைச்சரே பயன்படுத்துறாரு. பெருந்தன்மையா எங்க நிகழ்ச்சிக்கு வந்தீங்கன்னு அவரே சொல்றாரு. நிகழ்ச்சிக்கு வந்தீங்க வாங்கன்னு சொல்லலாம்ல, பெருந்தன்மையா வந்தீங்கன்னு ஏன் சொல்லணும்? அவங்க உடனடியா சம்மதிக்கிறாங்க. ராஜ்நாத் சிங் வரணும் நான் கேட்டேன் அப்படின்றார். என்னுடைய சாய்ஸா இருந்ததுன்றார். ராஜ்நாத் சிங் வந்திருக்கிறார். அரசுகளுக்கான உறவே தவிர இரு கட்சிகளுக்கான உறவா நீங்க பார்க்க முடியாது. நீங்க அப்படியே சுத்தி வந்து dmk bjp alliance வைக்க போதான்னா 2026 இல்ல. தமிழக அரசுடைய முன்னெடுப்புக்கு வந்து மத்திய அரசு சம்மதிக்குது. அப்ப அது மகிழ்ச்சியோட இருக்காங்க. இதுல வந்து A to Z இந்த உறவை வச்சு நீங்க சொல்ல முடியாது, இந்த நிகழ்வு வச்சு நீங்க சொல்ல முடியாது. அதிமுக சார் திமுகவுக்கும் பாஜக கூட்டணி வந்துருமா? வராதுன்னு நான் சொல்லுவேன். 2026 தேர்தலை பத்தி பேசுறோம். அதுக்கப்புறம் என்ன நடக்கும்? 31ல 36லங்கிற காமெடிக்கெல்லாம் வேண்டாம். 26ல திமுக பாஜக கூட்டணிக்கான வாய்ப்பே இல்லை. வந்துச்சுன்னா ரெண்டு பேருக்குமே அரசியல் இல்லை. புரியுங்களா? நீங்க வந்து இதுவரைக்கும் படம் காட்டி ஓட்டுனதே அங்கதான், அங்க வச்சுதான் ஓட்டினா. அப்ப நீங்க வந்து கூட்டணி சேர்ந்துருவாங்க, ஏ டீம் பி டீம்லாம் கிடையவே கிடையாது.
தமிழகத்துல திமுகவினுடைய கூட்டணியும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி வரும். இன்னைக்கு டிவியை போட்டீங்கன்னா இதான் பேசுவாங்க. எல்லாம் ஏசி ரூம் உட்கார்ந்து விமர்சகர், வலதுசாரி, இடதுசாரி, எத்தனை சாரி இருக்குன்னு தமிழ்நாட்டுடைய மீடியாவை பார்த்தா தான் நமக்கே தெரியும். எல்லாரும் பேசுவாங்க. இல்ல இல்ல மாநில தலைவராக இருக்கிற கட்சியில் அண்ணாமலையும் ஒரு தொண்டன் தான், எப்பொழுதும் கூட்டணியா வராதுன்னு நீங்க சொல்லுங்க பார்க்க. இந்த மீடியா நண்பர்கள் அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, நம்மளை அப்படி பிரஷர்ல போகணும் அப்படின்னா தமிழரசி அக்கா யாராச்சும் இருக்கணும்னா மைக்கை நீட்டி உங்களுக்கும் திமுகவுக்கும் எப்பவுமே கூட்டணி வராது நீங்க சொல்லுங்க பார்க்க. நான் சொல்றேன், இது பாரதிய ஜனதா கட்சியின் ரத்தமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. மத்தியிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் எல்லோரும் இங்க இருக்கக்கூடிய தொண்டர்களை கேட்டுத்தான் முடிவெடுக்கின்றார்கள். அது காங்கிரஸ் கட்சியில் இல்லாம இருக்கலாம், அது பாரதிய ஜனதா கட்சியில் எப்பவுமே இருக்கு. அதற்கு அச்சாரமாக 2024 பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி தன்னுடைய பலத்தை காட்டி இருக்கிறது. மக்கள் முன்னால் ஒரு மாற்று சக்தியாக நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். தொண்டர்களே, நான் சொன்னா அது பெரிய செய்தியாக எனக்கு தெரியும். இதை நான் யோசித்து, ஆழமாக யோசித்து, நிதானித்து, நன்றாக சிந்தனை செய்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய எந்த ஒரு தொண்டனுக்கும் மனம் புண்படக்கூடாது என்பதை நன்றாக உணர்ந்து இந்த வார்த்தையை நான் பதிவு செய்கின்றேன். எப்பொழுதும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் திமுகவுக்கும் தமிழகத்திலே உறவு இருக்காது, இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
தேசிய கட்சி எப்படி வேணாலும் முடிவெடுப்பாங்க. ஒரு தேசிய கட்சி எப்படியெல்லாம் முடிவெடுக்காது. ஒரு தேசிய கட்சி எப்பொழுதும் தொண்டனுடைய உணர்வுக்கு மதிப்பளித்த தேசிய கட்சி முடிவெடுக்கும். அதுதான் பாரதிய ஜனதா கட்சிக்கும் தேசிய கட்சி என்கின்ற பெயருக்கே ஒரு கெட்ட பெயரை வாங்கி கொடுத்திருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்கும் வித்தியாசம். காங்கிரஸ் கட்சியிலே இங்க தலைவர்கள் கிடையாது, அடிமைகள் இருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் அடிமைகள், அடிமைகள். இங்க தலைவர்கள் கிடையாது, அடிமைகள். 1971 எப்படி இந்திரா காந்தி அவர்கள் கூட்டணியில் ஆரம்பித்து காங்கிரஸ் கட்சி என்கின்ற கட்சி தமிழகத்துல காணாமல் போயிடுச்சு. அடிமைகளாக இருந்து கொண்டு அவர்கள் காங்கிரஸ் கட்சி நம்மை பார்த்து கேள்வி கொண்டிருக்கின்றார். ஆனால் நீங்கள் தைரியமாக களத்திலே உங்களுடைய அரசியலை நீங்கள் செய்ய வேண்டும். எந்த விதமான சமரசமும் நம்ம களத்துல இருக்கக்கூடாது.